ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலிருந்து ஆண்டவர் இயேசு சிலுவையில் நமக்கு தந்ததான அல்லது செய்ததான நன்மைகளை குறித்து இந்த வாரம் முழுவதும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சிலுவை சுமந்தார் என்று கண்ணீர் வடிக்கிறவர்களாய் பாரப்படுகிறவல்ல, அவர் தந்த அந்த நன்மைகளை நாம் தொடர்ந்து அனுபவிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அவைகள் நமக்கு பெருமையாகவே மாறிவிடும். இன்றைக்கி சில பேர் பார்த்திங்கன்னா உங்கள் கழுத்தில் சிலுவையை போட்டு முத்தம் கொடுக்கறது, பயம் வந்தால் சிலுவை போடுறது, இது எப்படி இது சரியாக வருமா அப்படிங்கிறலாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் முதல் விஷயம் சிலுவை அப்படின்னா இயேசு. அந்த நாட்களிலிருந்து ஒரு கொடூரமான மரண தண்டனைத்தான் அந்த சிலுவை அப்படிங்கிறத நம்ம முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை தெரிந்திருப்பீர்கள். நம்ம என்றைக்கோ வருஷத்துக்கு ஒரு வாரமோ அல்லது ஒரு நாளோ அதை நினைத்து வருத்தப்பட்டுகிறதுனால எந்த நன்மையும் கிடையாது. அனுதினமும் அனுதினமும் அவருடைய சிலுவை மரணத்தை நம்முடைய நினைவில் வைத்து கொள்ள வேண்டும், சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். சில பேருக்கு வருஷத்தை ஒரு நாள் பார்த்துட்டா அப்படி முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தப்பான ஒரு காரியம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய விசுவாச மக்களாகிய ஊழியர்களாகிய நாம் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வசனத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அதுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு ஊருக்கு போகிறோம், அந்த பாதை நமக்கு கரெக்டாக தெரிஞ்சால் தான் போய் சேர முடியும். அதே போல் தான் நம்ம தேவராஜ்யத்துக்காக போயிட்டுருக்கிறோம். ஏதோ ஒன்றை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இயேசு சிலுவை சுமந்தார் அப்படின்னு நம்ம த அவர் சிலுவை சுமந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அவர் சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்து தான் ஆக வேண்டும், வேறு வழியும் கிடையாது. அவருடைய ரத்தம் இல்லாமல் வேறு ஒரு ரத்தம் நம்மை எந்த விதத்திலும் பரிசுத்தமாக்கிறாரு, நீதிமானாக்கிறாரு. வேறு யாரால் அப்படி ஒரு ரத்தத்தை சிந்தவும் முடியாது. அவர் ஒருவர் தான் பரிசுத்தர், அவருடைய ரத்தம்தான் பரிசுத்தம். அந்த ரத்தம் தான் நமக்கு எல்லா நன்மைகளையும் தரும் என்பதை நாம் ஒருபோதும் நினைச்சக்கூடாது, மறந்துடக்கூடாது. அதனால் அதை நாம் நினைவு கூர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும், வாழ பழகி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அப்போ இன்றைக்கு உலகமெல்லாம் அதை நினைக்கிற நல்லது, ஆனால் அனுதினமே நினைக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் ஒருத்தனுக்கு மொத மொத ரத்த தானம் பண்ணவர் வந்து இயேசுநாதர் தான். இன்றைக்கி ரத்த தானம் முந்நூறு மில்லி கொடுக்கறதுக்குள்ளே அது அப்படிங்காங்க இப்படிங்காங்க. ஆனால் இயேசு உடம்புல ஒரு சொட்டு ரத்தத்தை கூட வைக்கல, நமக்காக சிந்தினார்.
அப்போ அதில் நிறைய நன்மையே கர்த்தர் நமக்கு என்ன செய்தார். அதான் அவர் சொன்னார், எனக்காக அழாதீங்க, உங்கள் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னார். அப்போ அந்த இரத்தத்தினால அவருடைய மரணம் நமக்கு தந்திருக்கிற மேன்மை என்ன, அதை பிடிக்கணும். அப்பா கஷ்டப்பட்டார், ரைட்டு, அப்படிலாம் நினைக்கிறது நல்லது. ஆனால் அப்பா நமக்கு ஒரு சொத்தை வச்சுட்டு போயிருக்காரு, அதை பாதுகாத்துடணும், அதை விட்டுறக்கூடாது. இன்றைக்கி அநேகர் அப்படி தான் நினைக்கிறாங்க. அவருடைய பாடு மரணத்தினாலே நமக்கு நிறைய நன்மையை வைத்திருக்கிறார், அதை இன்றைக்கி இழந்துட்டுருக்கோம். அதை இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நன்மையை நம்ம வாசிப்போம். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
மொத நன்மை என்ன அப்படின்னா, பாவங்களில் மரித்த நம்மை உயிர்ப்பித்தார். திரும்ப நம்ம அதில் செத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம ஆண்டவரை குறித்த அவருடைய மரணத்தை குறித்த தெளிவில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அக்கிரமத்திலும் பாவத்திலும் நம்ம மரிச்சிருந்தோம். அப்போ இயேசு சிலுவை சுமந்து அதில் அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தினபடினாலே அந்த ரத்தம் இன்னும் குடிச்சுக்கிட்டோம், வெறிச்சிக்கிட்டோம், பாவத்தை செய்துக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை அவருடைய சிலுவையை நினச்சி சங்கடப்பட்டு ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த சிலுவை தியானத்தை இந்த முதல் நாளிலே அக்கிரமத்துக்கும் பாவத்துக்கும் நீங்கள் நானும் அடிமைப்படக்கூடாது, அதில் கடந்து சாகக்கூடாது. அதுதான் உண்மையான சிலுவை தியானம். என்னை உயிர்ப்பித்தார், அந்த உயிர்ப்பித்ததிலே உண்மையாக இருக்கணும். நமக்கு நம்ம அப்பா ஒரு சொத்தை தந்தார், அதை பாதுகாக்கணும், அதை எவனுக்கும் வித்துடக்கூடாது. அதே போல் இந்த உயிர் மீட்சி, இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் காத்துக்கிடுங்க. மீண்டும் தேவன் உங்களுக்கு உயிர் மீட்சியும் உயிர்த்தெழுதலையும் தருவதற்கு, எதிலிருந்து? பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து விடுதலை தந்து நிச்சயம் உங்களை நடத்துவார். God bless you.